அன்பிற்குரிய நண்பர்களே, எழுபத்தோரு வயதில் என்ன செய்ய முடியும் என்கிற தலைப்பில் என்னுடைய ஆற்றாமையை வெளிப்படுத்துகிற பதிவு இது. தொடர்ந்து அரசியல் பதிவுகள் போடுவது மட்டுமே சரியில்லை என்று நான் கருதுகிற காரணத்தால் சமுதாயத்தை பாதிக்கிற அல்லது சமுதாயத்தில் நம் கையை மீறி நடக்கிற சில விஷயங்களையும் நான் சுட்டிக்காட்ட வேண்டிய கடமை இருப்பதாக கருதுகிற காரணத்தால் எழுபத்தோரு வயதில் என்ன செய்ய முடியும் என்கிற இந்த தலைப்பில் என்னுடைய ஆற்றாமையை வெளிப்படுத்துகிறேன். என்னுடைய ஆற்றாமை என்பது என்னால் எதுவும் செய்ய முடியவில்லையே என்கிற வேதனையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதுதான். ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் பின்னணியில் ஒருத்தரிடம் கேட்டார், எழுபத்தோரு வயதில் உங்களால் என்ன செய்ய முடியும்? அது சில சந்தர்ப்பங்களில் உண்மையாகிவிடுகிறது என்பதை மெய்ப்பிக்கிறது தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிற இந்த நிகழ்ச்சி. இப்போது உங்களுக்கு நான் ஒரு பேப்பர் கட்டிங்கை காண்பிக்கிறேன். அதனுடைய சுருக்கம், சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் நூற்றி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வந்த ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூல், மிக பிரசித்தி பெற்ற பள்ளிக்கூடம் மூடப்பட்டுவிட்டது. இரண்டாயிரம் பேர் படித்த அந்த பள்ளியில் நூறு பேர் நூற்றி ஐம்பது பேர் படிக்கிற அளவுக்கு அவர்களுடைய பலம் குறைந்து விட்டது தான் மூடுவதற்கு காரணம் என்று சொல்லப்படுகிறது. இது முதல் முறையல்ல, இது வெகு பல ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஒரு பள்ளியை திரும்ப எடுத்து நடத்துவதாக தங்கர்பச்சான் நடத்த நடித்த படம் காட்டப்பட்டது. இது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. என்னால் என்ன செய்யும் முடியும், தடுக்க முடியுமா, ஏதாவது சுறுசுறுப்பாக இயல்ப செயல்பட முடியுமா என்பதையும் தாண்டி ஏன் ஏற்படுகிறது, என்ன ஏற்படுகிறது, எப்படி என்பதை தெரிந்து கொள்ள வேண்டிய, உலகுக்கு தெரியப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருப்பதாக நான் கருதுகிறேன். இந்த பள்ளியில்தான் நான் படித்தேன். அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் எஸ்எஸ்எல்சி எழுதிய மாணவன் நான். நைன்டி கிட்ஸ் அல்ல, ஃபிஃப்டி கிட்ஸ். ஃபிஃப்டி கிட்ஸ் என்பதனால்தான் எழுபத்தி ஓரு வயதில் என்ன செய்ய முடியும் என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. அந்த பள்ளியில்தான் அன்றைக்கு ஹையர் செகண்டரி கிடையாது. நான் படித்த காலத்தில் எஸ்எஸ்எல்சி அல்லது சிக்ஸ்த் ஃபார்ம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஜூனில்தான் ப்ளஸ் டூ வந்தது. இந்த பள்ளியிலும் வந்தது. நான் ஒன்பது, பத்து, பதினொன்று மூன்று ஆண்டுகள் இந்த பள்ளியில் படித்தேன். என்னுடைய நினைவுகள் என்னை பின்னோக்கி இழுத்துச் செல்லுகின்றன. பலவிதமான கலவையான நினைவுகள், உணர்வுகள் என்னை ஆட்டி படைக்கின்றன. ஒரு மிக புகழ்பெற்ற ஒரு ஐம்பது ஆண்டு காலத்துக்கு முன்னால் இந்த பள்ளியில் சேர்வதென்பது ஒரு மிக கடினமான செயலாக இருந்த ஒரு காலத்தில் இந்த பள்ளியில் ஆறாம் வகுப்பில் சேர முடியுமானால் அல்லது ஒன்பதாம் வகுப்பில் சேர முடியுமானால் அவன் திறமையான மாணவனாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலை இருந்தது. அரசாங்க பள்ளிகள், கார்ப்பரேஷன் பள்ளிகள் பல சிந்தாதிரிப்பேட்டை எக்மோர் பகுதியில் இருந்தாலும் கூட இந்த பள்ளிக்கென்று ஒரு தனி மகிமை இருந்தது. பல அதிகாரிகளின் பிள்ளையே பிள்ளைகள் இந்த பள்ளிக்கூடத்தில் சேர்வதை பெருமையாக கருதினார்கள். இது இந்த பள்ளியை மூடுகிறார்கள் அல்லது மூடிவிட்டார்கள் என்பதையும் தாண்டி சமுதாயம் சீரழிந்து கொண்டிருக்கிறது என்பதை அடையாளப்படுத்துகிற ஒரு ஆதாரமாகத்தான் இதை நான் பார்க்கிறேன்.
ஒரு பெரிய குற்றம் இப்போது சொல்லப்படுவது, ஒரு குற்றம் என்பதை விட ஒரு குற்றச்சாட்டு என்பதுதான் பொருத்தமாக இருக்கும். இது மவுண்ட் ரோடை ஒட்டி இருப்பதனால், நேப்பியர் பூங்காவுக்கு அடுத்து இருப்பதனால், இரண்டு தெருக்களை இணைப்பதனால் அருணாச்சலம் ரோடையும் சிந்தாதிரிப்பேட்டையில் மவுண்ட் ரோடையும் பெரியார் ஸ்டேச்சுக்கு பக்கத்தில் இருக்கிற மெட்ரோ ட்ரெயின் ஸ்டேஷனையும் இணைப்பதாக இருக்கிற இடம் என்பதனால் இதுக்கு ரியல் எஸ்டேட் வேல்யூ கூடிவிட்டது. எனவே பள்ளியை நடத்துவதில் தீவிரமான கவனம் செலுத்தாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொன்று புதைத்து புதைக்கிறார்கள். இப்படி ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறதே தவிர அது முழுமையாக சரியா எனக்கு தெரியாது. ஆனால் எப்படி பிஎஸ்என்எல் சிதைக்கப்பட்டதோ, ஒரு காலத்தில் பத்து ஆண்டுகள் பன்னிரெண்டு ஆண்டுகள் காத்து கொண்டிருந்துதான் ஒரு லேண்ட்லைன் தொலைபேசி வாங்க வேண்டும். பிரைவேட் டெலிஃபோன் வந்த பிறகு, மொபைல் வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மத்திய அரசே பிஎஸ்என்எல்லை கொன்றுவிட்டது என்று சொல்லப்படுகிறது என்பதை தாண்டி நம்பப்படுகிறது. நானும் நம்புகிறேன். அதை போலத்தான் இந்த குற்றச்சாட்டு. அதை தாண்டி ஏதாவது ஆதாரம் என்னிடம் உண்டா எனில் அநேகமாக இல்லை என்றுதான் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆனால் பல நேரங்களில் இப்படிப்பட்ட பேச்சுக்கள் உண்மையை ஒட்டியே சுற்றி சுற்றி வருகிறது என்பதை நாம் யாரும் மறந்துவிடக்கூடாது. மிக பசுமையான நினைவுகள் என் இதயத்தை கூறு போட்டு வழி உண்டாக்குகிறது. இந்த பள்ளியில் நான் ஒன்பது பத்து பதினொன்று மூன்றாண்டு காலம் படித்தபோது பள்ளிக்கு அடுத்த கட்டிடம் சிம்சனுடைய கேன்டீன், சிம்சன் உணவகம். நாங்கள் சிறுவர்கள் என்பதனால் யார் வேண்டுமானாலும் போய் ஐந்து பைசா கொடுத்தால் இட்லி, ஐந்து பைசாவுக்கு கிச்சடி அவருடைய ஒர்க்கர்ஸ் கேன்டீனில் கிடைக்கும். அவ்வளவு சுவையாக இருக்கும். நாங்கள் ஒரு மூன்று நான்கு பேர் போய் சாப்பிட்டு விட்டு வருவோம் ஐந்து பைசாவுக்கு. நாங்கள் சிறுவர்கள் என்பதனால் அவர்களை யாரும் எங்களை அனுமதிக்க மறுப்பதும் இல்லை, கண்டிக்கவும் மாட்டார்கள்.
நான் அந்த பள்ளியினுடைய மாணவர் தலைவராக இருந்த காரணத்தால் சில சலுகைகளும் எனக்கு இருந்தன. அதை பயன்படுத்தியும் இருக்கிறேன், துஷ்பிரயோகம் செய்தும் இருக்கிறேன். ஒரு படிப்பில் மிக ஆர்வம் காண்பித்த மாணவனாக இருந்த காரணத்தால் ஆசிரியர்களை அவமதித்தும் இருக்கிறேன். என்றைக்கும் என் இதயத்தில் அது தீராத வலியை உண்டாக்கும். பல ஆசிரியர்களின் மீது அபரிமிதமான அன்பு வைத்திருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஆசிரியருக்கும் எனக்கும் அவ்வளவாக ஆகாது. அவரை பள்ளியிலேயே வகுப்பறையில் பழி வாங்கிறேன், வருத்தப்படுகிறேன், வெட்கப்படுகிறேன், மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அவர் வந்தபோது ஒரு நாற்பத்தைந்து பேர் பள்ளியில் மாணவர்கள். அந்த வகுப்பில் நான் சொல்லிவிட்டேன், அவர் அட்டண்டன்ஸ் எடுப்பார், யாரும் ஆஜர் என்றோ பிரசன்ட் என்றோ சொல்லக்கூடாது என்று. இரண்டு பேர் முதலில் சொல்லிவிட்டார்கள், பழக்க தோஷம். நான் முறைத்து பார்த்த பிறகு மூன்றில் அதிலிருந்து யாரும் சொல்லவில்லை. ஒரு நான்கு ஐந்து பேரை கூப்பிட்டால் அமைதியாக இருந்தார்கள். என்னை உற்று பார்த்தார், அவருக்கு தெரிந்துவிட்டது. தூக்கி எறிந்துவிட்டு வெளியே போனால் அந்த ஆசிரியர் சயின்ஸ் பாடம் எடுக்கிறவர். சத்தம் போட்டு கைதட்டி சிரித்தோம். இன்றைக்கும் வெட்கப்படுகிறேன். நான் உயரிய மதிப்பு வாங்கியிருந்தேன் சயின்ஸ் பாடத்தில். அவர் எடுத்த பாடத்தில் எஸ்எஸ்எல்சியில் அந்த புத்தகத்தை மார்க் ஷீட்டை வாங்கி கொண்டு வருகிற போது என்னை எதிர்பட்டு என்ன மார்க் என்று கேட்டார். உயர்ந்த மார்க் என்று ஒரு நூறு மார்க்குக்கு ஒரு பத்து மார்க்கு தான் குறைந்தது என்று எண்ணுகிறேன். சொன்னேன். அப்படியா, அவ்வளவுதானா என்றார். நீங்கள் சொல்லிக் கொடுத்ததற்கு இவ்வளவே அதிகம் என்று சொன்னேன். பாவம், முகம் சுருங்கி போனார். இப்போதும் நான் வருத்தப்படுகிறேன். அந்த நினைவோடு இந்த பள்ளியை மூடுகிற நினைவு வேதனை எனக்கு அதிகப்படுத்துகிறது. அந்த பகுதியில் இருந்த எல்லோரும் படிக்க விரும்பிய பள்ளி. ஒரு தரம் மட்டுமே முக்கியம் என்பதை மனதில் தேக்கி வைத்திருந்த ஆசிரியர்களை உள்ளடக்கிய பள்ளி. எங்களுக்கு என் காலத்தில் இருந்தவர் பத்மநாப முதலியார் என்கிற ஹெட்மாஸ்டர். எல்லாரும் காலமாகிவிட்டார்கள்.
நேராக பார்க்கிற போது சார் என்று கூனி குறுகி கும்பிடு போடுவோம். அவர் போன பிறகு பொடிமட்டை என்று சொல்லி சிரிப்போம். அவர் பொடி போடுகிற காரணம் வேறொன்றுமில்லை. அவர்களெல்லாம் உண்மையான ஆசிரியர்கள், சம்பளத்துக்கு கூலிக்கு மாரடிக்காத ஆசிரியர்கள். இனி அது போன்ற பள்ளிகள் வருமா என்று எனக்கு தெரியாது. ரோசரி விக்டோரியா என்றொரு கணக்கு ஆசிரியர், தங்கமான ஆசிரியர், மிகவும் அடக்கமானவர், அமைதியானவர். பித்தாகரஸ் தேற்றம் சற்று கடினமான கணக்கு பாடம் அந்த காலத்தில். ஒரு வீதியின் ஒரு பக்கம் ஒரு ஏணியை வைத்து அந்த சில அளவீடுகளை எடுத்து ஒரு அளவீடை கண்டுபிடித்து பிறகு ஏணியை வீதியின் எதிர்ப்புறம் கொண்டு போய் வைத்து இந்த பக்கம் கண்டுபிடித்த அளவீடை அங்கு பயன்படுத்தி அங்கு விடையை கண்டுபிடிக்க வேண்டும். அந்த கணக்கு வாத்தியார் ரொம்ப methodical, highly methodical and very highly steady. எங்களை எடுத்துக்க சொல்லி எழுதி கொள்ள சொல்லி அந்த அந்த கணக்கை டிக்டைஸ் செய்து கொண்டே வந்தார். எல்லோரும் எழுதி கொண்டார்கள், நான் எழுதவில்லை. அவரே பார்த்து கொண்டிருந்தேன். மனதுக்குள் கணக்கை போட்டுக்கொண்டு அவர் என்ன விடை என்று சொல்வதற்குள் நான் விடையை சொல்லிவிட்டேன். அந்த தங்கமான ஆசிரியர் மனதொடிந்து போய்விட்டார். சாக்பீஸை தூக்கி ஓங்கி அடித்துவிட்டு டேபிளில் வகுப்பறையை விட்டு வெளியேறினார். அன்றைக்கு நானும் மற்றவர்களும் அதை கொண்டாடினோம். இப்போதும் என் நெஞ்சு கனக்கிறது. இப்படி பல நினைவுகள் அந்த பள்ளியோடு எனக்கு இருக்கிறது, தொடர்புகள் இருக்கிறது. ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் கூட ஒரு நாள் என் காரை கொண்டு போய் அந்த பள்ளி வாசலில் நிறுத்திவிட்டு இரவு ஒரு ஏழு மணிக்கு ஒரு பதினைந்து நிமிடம் அந்த பள்ளி நுழைவு வாயில் அமர்ந்து எல்லாவற்றையும் யோசித்துவிட்டு திரும்ப வந்தேன். அப்போது நான் கார் ஓட்டி கொண்டிருந்தேன். அந்த பள்ளியை மூடுகிறார்கள் என்பது என்னால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு வேதனை. ஒன்று, இப்படி அந்த இடத்தை விற்றால் காசு தேரும் என்று சிலர் நினைக்கிறார்கள். சம்பந்தப்பட்டவர்கள் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். இன்னொரு குற்றச்சாட்டு, இந்த பெரிய பள்ளிக்கூடங்களிலே படிக்க வேண்டும் என்கிற எண்ணம் மிக சாதாரண குடும்பங்களில் கூட வந்துவிட்டது. அதனால் இது போன்ற நடுத்தர பள்ளிகளில் சேர்ப்பதை விட எதையாவது வித் அடகு வைத்து விற்று கஞ்சிக்கு வழியில்லாவிட்டாலும் தன் மகன் ஒரு பெரிய பள்ளியில் படிக்கிறான் என்று வெளியே சொல்லிக்கொள்ள வேண்டும், அது ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பல் என்று ஒரு எளிய மக்கள், நடுத்தர வர்க்கத்து மக்கள் நினைக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்பதை இதை காட்டுவதாக எண்ணுகிறேன். இது போன்ற வசதியான ஆடைகள், ஆங்கிலம் கற்றுக் கொடுக்கிற பள்ளிகள், இவைதான் கல்வியின் தரத்தை உயர்த்துமா? அப்படி நாம் நினைப்பது சரியா? நாம் என்றால் பெற்றோர்கள். இந்த கேள்வியைத்தான் இந்த பள்ளியினுடைய மூடல் நூற்றி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பள்ளி சுட்டி காட்டுவதாக நான் இதயம் வலிக்க உணர்வுகிறேன். இந்த உணர்வு என்னால் நான் முன்பே சொன்னது போல் எழுபத்தோரு வயதில் இதை தடுத்து நிறுத்தக்கூடிய வாய்ப்பு எனக்கு ஒரு காலில் சிறு ஊனம் இருப்பதால் நடமாட்டமும் அதிகமில்லை, ஒரு வாகனத்தில் தான் போய் வரக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறேன் என்பதனால் எதுவும் செய்ய முடியவில்லையே. ஒருவர் குறிப்பிட்டது போல் எழுபத்தொன்றில் உங்களால் என்ன செய்ய முடியும் என்று என்னை பார்த்து கேட்டார். அது உண்மைதான் என்று ஏற்றுக்கொள்கிறேன். நான் என்னுடைய கடைசி மூச்சு இருக்கிற வரை அந்த கேள்வி சரியாகிவிட்டது. எழுபத்தொன்றில் என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை என்கிற வேதனையோடே என்னுடைய இறுதி மூச்சை விடுவேன். நன்றி.